Hi friends, welcome back to Trichy Mom channel. என்னடா அக்காவை காணோம், வீடியோ போடுங்க போடுங்க நிறைய பேர் கேட்டீங்க. தோ வந்துட்டேன். இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ கொடுத்துருவேன். எதனால் ஒரு 5-6 நாள் வீடியோ போடலைன்னா ஒரே ஒரு ரீசன் தான். அவங்கவுங்க ஸ்ட்ரீட்டில் சின்ன சின்ன கோவில் இருக்கும் இல்லையா, அது மாதிரி நான் வசிக்கக்கூடிய ஸ்ட்ரீட்டில் ஒரு சின்ன ஆதிமாரியம்மன் கோவில். அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கு. அந்த கோவிலில் வந்து திருவிழா, அதுக்காக கண்டிப்பாக என்னுடைய பங்கேற்பு இருக்கணும் அப்படிங்கிறதுனால என்னோட வேலைகள் எல்லாத்தையுமே ஒரு 6 நாள் நான் ஒதுக்கி வச்சுட்டு சாமி கும்பிட்றது, கிளம்புறது, சாமி கும்பிட்றது, கிளம்புறது, இந்த வேலையை மட்டும் தான் நான் வச்சுருந்தேன். வேற நம்மளோட பிஸ்னஸ் ஒர்க்காக எதுவுமே பண்ணலை. ஆனால் கடவுள் பாருங்க, மற்ற நாளில் கூட எனக்கு ஆர்டர்ஸ் வரும். பட் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் எந்த வீடியோஸுமே கொடுக்கல. வீடியோஸில் வியூஸ் அதிகமாக போச்சு, சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா வேகமாக ஏறினாங்க. அது மட்டும் இல்லாமல் சேல்ஸுமே பார்த்தீங்கன்னா நார்மலாக வரதை விட ஒரு 1000 2000 ஒரு நாளைக்கு அதிகமாக தான் வியாபாரம் நடந்துச்சு. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. என்னடா நடக்குது, எந்த வீடியோ வேகமாக வியூஸ் போயிட்டு இருக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி நான் கூட போய் செக் பண்ணேன். ஸோ நம்ம ஒரு விஷயம் பண்ணாலும் ஒரு விஷயம் பண்ணாமல் இருக்கிறப்போ நம்மளுடைய வியாபாரமானது நடக்கணும்னு நான் அதிகமாக சொல்லியிருக்கேன். தூங்குற நேரத்தில் கூட ஒரு பிஸ்னஸ் ஆனது நடக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அது இதுதான். ஸோ நம்ம வேற வேலை பார்த்தாலுமே இந்த வேலை நடந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஸ்டில் now இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லா கொரியருமே அமுச்சிட்டேங்க. ஏன்னா நான் அப்படியே பெண்டிங்கில் வச்சுட்டேன். சில ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு, ஆர்டர் போட்டு வர மாதிரி இருந்துச்சு. அதனால அந்த ஸ்டாக் பாதி ஆர்டர் வச்சுருந்தேன். நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 102 கொரியர் வந்து நேற்று நம்ம டிஸ்பேச் பண்ணோம். 3 வாட்டியாக பிரித்து பண்ணோம். அதில் ஒரு 2-3 வாட்டி கூட நான் வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோவுமே நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களோட திருவிழா எப்படி போச்சு அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த வீடியோக்கு அப்புறம் கண்டிப்பாக அந்த வீடியோஸ் வரும், இந்த வீடியோலேயே இருக்கும். ஸோ இந்த இடத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் எங்களோட திருவிழா எப்படி போச்சுன்னு பாருங்கள். இதில் ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குட்டி கோவிலில் நடக்கக்கூடிய திருவிழா. நம்மளுடைய சேனல்ல போட்டதுக்கு அப்புறம் நாங்கள் லாஸ்ட்ல தொட்டிலாட்டுற வீடியோன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வருஷம் நான் போட்டிருந்தேன். அப்போ ஒரு சிஸ்டருக்கு 7 வருஷமா குழந்தை இல்லை. அவங்க பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அடுத்த வருஷம் திருவிழானா கண்டிப்பா சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த வருஷம் திருவிழாக்கு வந்து வந்திருந்தாங்க. அவங்க பேரு செல்வி, அரியலூர்ல இருந்து வந்திருந்தாங்க. அந்த தொட்டியாட்டல் நிகழ்ச்சிக்காக மட்டும் வந்திருந்தாங்க. அவங்களும் அவங்க கணவரும் வந்து சாமி கும்பிட்டுட்டு தொட்டி ஆட்டிட்டு போயிருக்கிறாங்க. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாசம் அவங்க வந்து 6 மந்த். ஸோ 2-3 மாசம் இருந்திருந்தா கூட அவங்க கண்டிப்பா வந்திருக்க மாட்டாங்க. 6 மாசம் ஆச்சு அப்படிங்கறனால ரொம்ப பத்திரமா வந்துட்டு போனாங்க. ஸோ நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து இன்னொருத்தவங்களோட லைஃப்ல வந்து ஒரு மிராக்கல் பண்ணியிருக்கு. யோசிச்சு பாருங்க, இத்தனை வருஷமா குழந்தை இல்லாம நம்ம போட்ட ஒரு வீடியோல அந்த சாமிகிட்ட வேண்டி அவங்க என்கிட்ட அட்ரஸ் கேட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோ சந்தோஷமா போனாங்க. அடுத்த வருஷமும் குழந்தைய நல்லபடியாக தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நானும் அதை தான் உங்ககிட்ட சொன்னேன், அடுத்த வருஷம் குழந்தையும் கூட்டிட்டு நீங்கள் வரணும் அப்படின்னு. அடுத்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க, ஏன்னா இந்த வாட்டி ரொம்ப லேட்டாக வந்திருந்தாங்க. அடுத்த வருஷம்லாம் சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி உங்களுக்குமே நான் அடுத்த வருஷம் வந்து நீங்கள் வேண்டிக்கிற விஷயம் இந்த சாமியை பாருங்க, நம்ம மனசால கும்பிடுங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க இவங்க. யார் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மன் கோயில் பக்கத்துல கண்ணனூர் மாரியம்மன் இருப்பாங்க இல்லையா, அதான் ஆதி மாரியம்மங்கிறது ஆதி மாரியம்மன், சமயபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆதி மாரியம்மன் கோயில் சாமி தான் இவங்க. நீங்களுமே மனசால நல்ல விஷயங்களை சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கும் பளிச்சுச்சுன்னா அடுத்த வருஷம் கண்டிப்பாக அட்ரஸ் கேளுங்க, லொக்கேஷன் அனுப்புகிறேன், நீங்களுமே ஜாயின் பண்ணிக்கலாம். இது நீங்கள் தான் வரணும் நீங்கள் தான் வரணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. யார் வேணால் ஒரு அட்ரஸ் மட்டும் கேளுங்க, லொக்கேஷன் அனுப்பிச்சு விடுறேன். நீங்கள் எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு போகலாம். இப்போ ஆடி மாதம் வேறு வரப்போதா வளைகாப்பெல்லாம் நடக்கும். நீங்கள் வர்றதுன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இந்த வாட்டி ஆடி மாதம் வரலட்சுமி நோன்பு, அப்படி இல்லைன்னா ஆடி வெள்ளிக்கிழமை நீங்கள் கொடுத்த விஷயத்த உங்களுக்கு நான் ரிட்டர்ன் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏதாவது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும், அப்படி இல்லைன்னா கிவ்அவே அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். கண்டிப்பாக வெயிட் பண்ணி நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நான் எப்போ அட்ரஸ் கேட்குறேனோ டக்குன்னு அனுப்பிச்சிருங்க. நான் யாரை கேட்பேன்னு எனக்கே தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ரிட்டன் கிஃப்ட், நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் உங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளோட லைஃப்பில் நடந்துகிட்டே இருக்கிறப்போ ஒரு ஹாப்பியாக ஷேர் பண்ணிக்கணும்னு தோணும் இல்லைங்களா, அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். சரி, ஓகே, நான் பேச விட்டா பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நாள் பூ எடுக்கிறதுலேருந்து லாஸ்ட்டு நாள் தொட்டிலாட்டுற வரைக்குமே அவ்வளோ அழகாக அம்மாவை நாங்கள் அழைச்சி வரவேற்று உறங்குறதுக்காக மறுபடியும் கருவறைக்குள்ளே அமுச்சு வச்சோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இப்போ போய் விளக்கேற்றிட்டு தான் வரேன். இப்போ கூட அம்மா அழகாக தொட்டியில் உட்காந்துருந்தாங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை ஒரு சூப்பர் தரிசனம் அப்படின்ட்டு இன்னைக்கு இந்த வீடியோ போடுறதுல நானுமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை பெண்களுக்குனாவே ஒரு எப்படி சொல்றது, ஆடி வெள்ளிக்கிழமை இன்னும் சிறப்பு. பெண்களுக்கு அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் ஒரு சூப்பரான மாதம். எனக்குமே பார்த்தீங்கன்னா இன்னுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மன் கோவிலில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் இங்கே இருப்பேன். வெக்காளியம்மன் கோவில் போவேன், அப்புறம் இங்கே பாலக்கரை மாரியம்மன் கோவில் போவேன், அங்கே சூலகாரி மாரியம்மன் போவேன், அங்கே உக்கரகாளியம்மன் கோவில் போவேன். உறையூருக்குள்ள என் உடம்புக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு கோவிலுக்கு போக முடியுமோ அந்த கோவில் எல்லாம் இனிமேல் வெள்ளிக்கிழமை போகிறது தான் என்னோட வேலை. ஸோ இந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அதே வைபோட உங்களுக்கும் இந்த வீடியோ கொடுக்கலாம் அப்படிங்கிறனால தான். ஸோ மனசால ஒன்றுமே செய்யாதீங்க, யாரை பற்றியும் பின்னாடி பேசாதீங்க, யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காதீங்க. உங்கள் வேலையை அவங்கள பற்றி நினைக்கிறது, அவங்கள பற்றி பேசுறது, அந்த நேரத்தை உங்களோட வேலையில் உங்களுக்காக செலவழிச்சு பாருங்க. இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னேறுவீங்க. இது என்னுடைய பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக நான் மற்றவங்கள நினச்சி மற்றவங்க அதை நினைப்பாங்களோ இதை நினைப்பாங்களோ அவங்க அதை பேசுவாங்களோ இதை பேசுவாங்களோ அப்படின்னு வருத்தப்பட்ட காலங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் என்னைக்கு தள்ளிட்டு என் வேலையை மட்டும் யாரோ எப்படியோ பேசுகிறாங்க யாரோ என்னமோ பண்ணுறாங்கன்னு நான் அதெல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு என் பிள்ளை என் புருஷன் என் வீடுங்கிறதுக்காக நான் என்னைக்கு என்னோட வேலையில மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சேனோ கண்டிப்பாக எல்லா விஷயமுமே நல்லா போயிட்டு இருக்குது. என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஸோ யார் எது பேசினாலும் உங்களுடைய காதில் உன் முகத்தை பார்த்து உன் கண்ணை பார்த்து என்னைக்கு உங்களை பேசுகிறாங்களோ அன்னைக்கு அவங்கள பற்றி நினைங்க, அன்னைக்கு அவங்களுக்கு பதில் சொல்லுங்க. அது வரைக்கும் உங்களை பின்னாடி பேசுகிறவங்கள பற்றி என்றைக்குமே கவலைப்படாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்களோட வேலையில உற்சாகமாக போங்க. இது மட்டும்தான் என்னுடைய பெரிய வேண்டுகோளாக நான் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறது. ஸோ உங்களோட வேலையில ஃபுல் ஃபோக்கஸ்டாக போயிட்டே இருங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து முன்னேறணுங்கிறது மட்டும்தான் நம்மளோட குறிக்கோளாக போயிட்டுருக்கு. எப்படி ஒருத்தவங்க மட்டும் சம்பாதிச்சா என்னைக்கும் டக்குன்னு முன்னேற முடியாது. மற்றவங்கள சம்பாதிக்க வச்சு நம்ம சம்பாதிக்கிறப்போ நமக்கு சேர வேண்டிய காசு நல்ல விஷயங்களுக்கு சேரும் அப்படிங்கிறதையும் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். அதைத்தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம மட்டும் சம்பாதிக்கலை, மற்றவங்களுக்கு கிளாஸ் எடுத்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம், மற்றவங்களுக்கு ரீசெல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் நம்மளுடைய வியாபாரமானது அழகாக கிராஜுவலாக மேலே போயிட்டுருக்கு. உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் ஆதரவுக்கும் நான் இப்போவுமே அவ்வளோ நன்றி சொல்லிக்கிறேன். எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. அந்த அளவுக்கு உங்களுடைய சப்போர்ட், உங்களோட ஆதரவு, நான் வீடியோ போடணும் நான் வீடியோ போடுங்கன்னு சொல்றது, ஃபோன் பண்ணுறப்ப வீடியோ பார்த்தேன்க்கா நல்லா இருக்குக்கா, நீங்கள் நல்லா பேசுறீங்கக்கான்னு சொல்லி என்னையே கொஞ்சம் மோட்டிவேஷனல் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுடைய தேவை என்னங்கிறதே என்கிட்ட சொல்றீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் என் மேலே வச்சிருக்கக்கூடிய மரியாதைக்கும் என் மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கும், ஏன்னா நான் எங்கேயோ ஒரு இடத்துல திருச்சியில ஏதோ ஒரு மூலையில இருக்கேன், ஆனாலும் எவ்வளோ பணமா இருந்தாலும் என்னை நம்பி போட்டு விட்டுடுறீங்க இல்லையா, அதுக்கே ஃபர்ஸ்ட் நான் வந்து இன்னுமே அதுக்கு உண்மையா இருக்கணும், இன்னுமே ப்ராடக்ட் நிறையா கொண்டு வரணும், இன்னும் நல்ல ப்ராடக்டாக கொண்டு வரணும், எது எதுலலாம் ப்ரைஸ் கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பண்ணணும் அப்படிங்கிறதுல நான் முழு மூச்சா இறங்கியிருக்கேன். ஸோ இது தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வரும். என் கையை பிடிச்சிட்டு என் கூடயே வாங்க, உங்கள் கையை நான் விட்டுற மாட்டேன், என் கையை விட்டுறாதீங்க, இதே சப்போர்ட்டே போகலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நல்ல சாமி கும்பிட்டுக்கோங்க. ஆடி வெள்ளி எல்லாருக்கும் நினச்சதெல்லாம் நடக்கணும்னு மனசால வேண்டிக்கிறேன். ஏன்னா எங்கள் அம்மா அவ்வளோ அழகுங்க, நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
டே ஃபங்க்ஷன் பூலேருந்து ஆரம்பிக்குங்க. ஒரு கோவிலேருந்து பூ வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி பூ எடுத்துட்டு நம்ம அப்படியே தெருவில் இருக்க எல்லா பக்கட்டும் சுற்றி நம்ம கோயிலுக்கு வந்து சென்று அடைஞ்சதுக்கப்புறம் பந்தக்கால் வைப்பாங்க. எப்படி ஒரு கல்யாணம் நடக்குதோ அது மாதிரி பந்தக்கால் வச்சு எல்லாருக்குமே காப்பு கட்டுற நிகழ்ச்சி ஃபஸ்ட்டு நடக்கும். ஸோ இந்த தேர் வந்து இந்த வாட்டி ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதில் எல்லாம் குட்டீஸ் எல்லாம் அழகாக உட்காந்துக்கிட்டாங்க. தாள மேளத்தோடு பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ட்ரீட்டுக்கு வந்தாச்சு. இந்த டைமில் வந்து காப்பு கட்டிகிட்டு இருந்தாங்க. சாட்டர்டே ஒன்றும் இல்லை, அன்றைக்கி ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் நான் பார்த்தேன். அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா சண்டே தான் வந்து பால் குடம், தீர்த்த குடம், அதுக்கப்புறம் அக்னி சட்டி, இது எல்லாமே கோவில் திருவிழானா அந்த சண்டே தாங்க. ஸோ அன்றைக்கி வர சண்டே, அதாவது போன சண்டே நடந்துச்சு.
பார்த்தீங்கன்னா மதுரை வீரன், அதுக்கப்புறம் எல்லா தெய்வங்களையும் அம்மாவுக்கு ஆதி மாரியம்மாவை கூப்பிடப்போ அவங்க பசங்கள்லாம் அவங்களுக்கு துணையாக வருவாங்க இல்லையா? இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா கோவில் கலசம் எடுத்துகிட்டு வந்தது. அம்மாவை தூக்கிட்டு வந்தது இவங்க தான். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே வந்தாச்சு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா பூக்கு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முளைப்பாரி. ஸோ சாரீ கட்டுறது எனக்கு பிளான் கிடையாது. பட் நான் சாரீ கட்டினா எங்கள் அத்தைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து ஹாப்பியாக இருக்கட்டுங்கிறதுக்காக அவங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸாக நான் அந்த சாரீ கட்டினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மாதிரி முளைப்பாரி கோவிலேருந்து எடுத்து போவோம். அதுக்கு முன்னாடி முளைப்பாரியெல்லாம் அடுக்கி வச்சு கும்மி பாட்டெல்லாம் பாடுவோங்க. ஸோ வருஷம் வருஷம் நான் கும்மி பாட்டுக்கு கும்மி அடிப்பேன். பட் இந்த வருஷம் வந்து ஒரு 3 சுற்று மட்டும் சாஸ்திரத்துக்கு, ஏன்னா பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஒரு 8 மந்த்து 7 மந்த்து தான் ஆகுது ஆப்ரேஷன் பண்ணி அப்படிங்கிறனால லைட்டாக ஒரு கும்மி மட்டும் ஒரு 3 சுற்று மட்டும் சாஸ்திரத்துக்கு பண்ணணும். சாரி கட்டி பண்ணுறது அவ்வளோ நல்லது. நம்ம குடும்பத்தை வந்து குழந்தைகளாக இருக்கட்டும், குடும்பத்தோட வளர்ச்சிக்கு நல்லதுங்க. அந்த முளைப்பாரியோட நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதும், அந்த சுமந்து போய் அந்த கும்மி பாட்டு ஆடல் பாடலோடு அந்த அம்மாவை அழைச்சிட்டு போகிறது, அந்த அம்மாவோட மகிழ்ச்சி, நம்மளை கொண்டாடுறாங்களே அப்படின்னு நம்ம நினைச்சது வந்து நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரம் செட்டு அதெல்லாம் பிள்ளைங்களுக்காக ஆடுறதுக்காக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சண்டை மேளம். உங்களுக்கே தெரியும் இப்போ வந்து சண்டமேளம் வைக்கிறது ட்ரெண்ட் ஆகிடுச்சு. ஸோ செகண்ட் வந்து சண்டமேளம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மும்பையில் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்க அடுத்த ஒரு மேளம் வரும் பாருங்க, அதுதாங்க ரொம்ப காதை கிழிச்சிச்சு. பட் அதை தான் வந்து நம்மளுக்கு பக்கத்துலேயே வச்சுருந்ததுனால ரொம்பவே சவுண்டாக இருந்துச்சு. பட் நல்லாவே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா அங்கே நானும் நம்மளுக்கு ஒரு பேர்னு இன்ன வரைக்கும் வந்து இந்த மாதிரி முளைப்பாரி அன்றைக்கெல்லாம் வந்துட்டு முளைப்பாரி தான். ஸோ இன்றைக்கெலாம் வந்து நான் டான்ஸ் ஆடினது கிடையாது, அந்த கும்மி ஆடுறதோட அவ்வளோதான். பட் இந்த டைம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிடச்சாங்க. ஸோ 2 பொண்ணுங்க பக்கத்துலேயே இருந்துட்டு ஆடுங்க காடுங்கவும் சரின்னு சொல்லிட்டு செம்மையாக ஆடிட்டு இருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்தது அவர் தான். டப்புன்னு நிப்பாட்டிட்டேன். ஸோ நான் ஆடுனதுக்கு தான் அங்கே இருக்கவங்க எல்லாருமே அவ்வளோ ஹாப்பியாக சிரிச்சிட்டு வராங்க. ஏன்னா நான் அதை மாதிரிலாம் பண்ண மாட்டேன். அதனால் வந்து நானே ஆடவும் அவங்க நிறைய பேத்துக்கு ரொம்ப ஹாப்பியாக என்னை பார்த்து தான் அந்த அளவுக்கு சிரிச்சிட்ருக்காங்க, தெரியுதுங்களா? ஸோ எல்லாருமே வந்து நான் ஆடுறதை பார்த்துட்டு தான். ஸோ எங்கள் அத்தைக்கு சிரிப்பை பார்த்தீங்களா, அந்த ஆரஞ்சு கலர் சேலை கட்டியிருக்காங்களா, அவங்க தான் எங்கள் அத்தை. நான் ஹாப்பியாக இருந்தால் அத்தை ஹாப்பி, அந்த மாதிரின்னா வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லார் கூடயும் பழகணும், எல்லா விஷயத்துலையும் கலந்துக்கணும், ட்ரெடிஷ்னலாக இருக்கணும், 3 மெட்டி போடணும், ஜல் ஜல்னு கொலுசு போடணும், ஜல் ஜல் கொலுசு போட்டுட்டு வீட்டில் நடந்துகிட்டே இருக்கணும், வெள்ளிக்கிழமை அம்மா வீட்டுக்கு விட மாட்டாங்க, அந்த மாதிரி ரொம்ப இதாக இருப்பாங்க. எந்த கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, நீ ராசியான பொண்ணுமா, நீ கண் கலங்கக்கூடாதுமா அப்படின்னு அத்தை சப்போர்ட்டும் சரி, அத்தையோட வார்த்தைகளும் அது உண்மை தான். என்னை எப்படி என் வீட்டிலேருந்து கல்யாணம் பண்ணிட்டு வரப்போ என் மக மாதிரி பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்களோ, இப்போ வரைக்குமே வந்துட்டு எதுவுமே சொன்னதில்லை. அந்தளவுக்கு கேரிங்காக பார்த்துப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி மதுரை வீரன் ஃபஸ்ட்டு துணையாக வர அம்மா வந்த மாதிரி அவ்வளோ அழகுங்க. அன்றைக்கி அம்மா பார்க்கணுமே, முகம் மலர்ந்த அவ்வளோ அழகுங்க. இந்த வெள்ளிக்கிழமை அதுமா இதை நான் உங்ககிட்ட வீடியோ ஷேர் பண்ணுறது அவ்வளோ சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி சரியான சேட்டை இல்லையா? ஸோ சிலம்பம் கிளாஸுக்கு இவர் கொஞ்ச நாள் மட்டும்தான் போனார். பட் சில விஷயங்கள் அண்ணன் சொல்லி கொடுத்து இவர் பண்ணாருங்க. ரொம்ப சூப்பராக அடித்தார். இவர் பார்த்தீங்கன்னா 4 வேர்ல்டு ரெக்கார்டு முடிச்சிருக்கிறாரு. ஸோ எத்தனையோ மணி நேரம் நிற்காமல் சுற்றுவாங்களே, அந்த மாதிரி 4 வேர்ல்டு ரெக்கார்டு முடிச்சிருக்கிறாரு. பெரியவர் இவர், அவர் ரெண்டாவது பையன். குட்டீஸ் வந்து அந்த வண்டியில் உட்காந்துருந்தாரு. ஸோ இவன் அடிக்கிறத பார்த்துட்டு அந்த மேலக்காரங்களாம் அவ்வளோ சந்தோஷமாக கையை தூக்கிட்டு அப்படி அடி அடின்னு அடித்தாங்க. சண்டை மேலக்காரங்க தம்பி ஒன்று ஒன்றும் செய்கிறத பார்க்கவும், ஏன்னா அவ்வளோ ஒரு அழகாக செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிங்களையும் என்னை வந்து அவங்க ரொம்பவே என்கரேஜ் பண்ணுற விதமாக அவ்வளோ ஒரு சவுண்டாக அந்த அளவுக்கு அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து பெரியவனோட ஒரு டேலண்ட்டுன்னே சொல்லலாம். பெரியவன் எப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய அம்மா மாதிரி ரொம்ப கேரிங்காக இருப்பான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது முடிஞ்சு திருவிழாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது, கருவாடு சாப்பிட்றது, விரதத்தை முடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆற்றுல போய் இந்த நம்ம எடுத்துகிட்டு வந்த அக்னி சட்டி, இந்த முளைப்பாரி எல்லாத்தையும் கரைக்கிறதுக்கு போகணும். காலையிலே உங்களுக்கு மேக்கப்பான்னு சொல்லி பிள்ளைங்க பூசி விட்டுட்டாங்க. தொடச்சா மறுபடியும் பூசி விடுவேன் அப்படின்ட்டாங்களா. அதனால் அதோடைய லாரியில் ஃபஸ்ட்டு டைம் போகிறேன். இன்ன வரைக்கும் நான் லாரியில் போனதில்லைங்க. பட் இந்த உடம்பு கண்டிஷன் வச்சு ஏன்டா போகணுன்னு ஃபீல் பண்ணேன். எந்த அளவுக்கு ஷேக் ஆகிட்டே இருந்துச்சு. காவேரி ஆற்றுக்கு போய் அப்புறம் அதெல்லாம் முடிச்சாச்சு. அடுத்த நாள் பார்த்தோன்னா இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து அவ்வளோ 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 நல்லதுங்க. இத்தனை நாள் அம்மாவுக்கு நம்ம செஞ்ச விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக உங்கள் குழந்தைங்களுக்காக, உங்கள் கணவருக்காக, தாலி பாக்கியத்துக்காக, இந்த மாதிரி குழந்தைகள், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்காகவும் அம்மா வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக உட்காந்துருப்பாங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது வந்து அவ்வளோ நல்லது. அதுவும் மாசமாக இருக்கிறவங்க, குழந்தைக்காக வேண்டிக்கிறவங்கலாம் கண்டிப்பாக அந்த தொட்டியில் தொட்டு கும்பிட்றப்போ அவ்வளோ ஒரு பாக்கியம்.
ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் போகும் வழியாவும் என் வழி துணையிரு சந்தன மல்லி.
ஸோ இந்த பாட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முழுசாக பார்த்தவங்க எல்லாருக்குமே உங்கள் வேண்டுதல் எல்லாமே நடக்கணும். அதே மாதிரி இனிமேல் எல்லா வீடியோவும் நான் டக்கு டக்குன்னு கொடுத்துட்றேன். Thank.